இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். கடைசி கால சம்பவங்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போம். கடைசி நாட்களிலே ராஜ்யங்களுக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும். கடைசி நாட்களிலே கொடிய கொள்ளை நோய் வரும். கடைசி நாட்களிலே யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். மகாபெரிய பூமி அதிர்ச்சி உண்டாகும் என்றெல்லாம் நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, அந்த நாளை சகிப்பவன் யார் என்று சொல்லி நாம் இன்னும் கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசித்து அறிய முடியும். பரிசுத்த யோவான் 9:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று நாம் வார்த்தையிலே வாசிக்கிறோம். யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தமுமான நாள் என்று சொல்லுகிறார். செப்பனியா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது 1:15 வாசிக்கிறோம், அந்த நாள் உக்கிரத்தின் நாள், அது இக்கட்டும் இடுக்கமுமான நாள், அது அழிவும் பாழ்கடிப்புமான நாள், அது இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள் என்பதாக நாம் இன்னும் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் யார் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும்.
மல்கியா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்திற்கு தீவிரமாய் வருவார் என்று வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடைசி கால சம்பவங்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சில நாட்களாக நாம் பார்க்கின்ற பொழுது இயற்கையின் சீற்றத்தினாலே தூங்கா நகரமாக பட்டணங்கள் எல்லாம் மாறிக்கொண்டு வருவதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். சென்னை பட்டணத்திலே வீசப்பட்ட மிக்ஜாம் புயலினாலே இன்னும் அநேகர் நித்திரைக்குள்ளே கடந்து வரவில்லை. மாறாக பயம் நிறைந்த ஒரு அனுபவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காட்சியை நாம் அன்றாட செய்திகளிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னை கேட்டால், நேற்று இரவு ஒருவேளை கடற்கரை நகரங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பட்டணங்களிலே வாழ்ந்த மக்களில் பெரும்பாலானோர் நித்திரையை இழந்து ஒருவேளை பயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். காரணம் என்னவென்றால், திடீரென்று பெருமழை உண்டாகும் என்ற அறிவிப்பின் நிமித்தமாக ஒருவேளை பலவிதமான சம்பவங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற அரசாங்கமும் ஜனங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், இவையெல்லாம் நடக்கும், இவையெல்லாம் நடக்கும். எனவேதான் பரிசுத்த லூக்கா எழுதுகின்ற பொழுது, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி என்று வேதம் சொல்லுகிறது. நோவா காலத்திலே ஆண்டவர் ஜலத்தினாலே உலகத்தை அழித்தார். நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் தப்பித்துக் கொண்டார்கள். அநேகர் தங்களுடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து தேவ சத்தத்திற்கு செவிகொடாமல் அக்கிரமத்திலும் பாவத்திலும் உழன்று கிடந்தபடியினாலே முதலாம் விசை ஆண்டவர் உலகத்தை அழித்தார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலும் விசுவாசத்தின் அடிப்படையிலும் வரலாற்றின் அடிப்படையிலும் நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். இரண்டாவதாக, சோதோம் கொமோரா என்ற பட்டணம் அக்னியினால் சுட்டெரிக்கப்பட்ட காட்சியை குறித்து நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். இவையெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களாக ஏற்கனவே நடைபெற்றதை நமக்கு நினைப்பூட்டுகிறவைகளாக காணப்படுகிறது. எனவே இது போன்ற அழிவுக்கு நாம் தப்பித்துக் கொள்ளும்படியாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படும்படி எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகின்ற பொழுது, நாள் முழுவதும் என் கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒருவேளை ஆண்டவரை நோக்கி ஆண்டவரை பார்த்து அமர்ந்திருக்கிற அல்லது ஜெபம் பண்ணி விழித்திருக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தருடைய விசுவாசிகள் பெற்றிருக்க வேண்டும் என்பதாக வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நோவா பிரசங்கம் பண்ணினார், ஆனால் அநேகர் விழித்துக் கொள்ளவில்லை அல்லது அநேகர் அதை கேட்கவில்லை, மாறாக தண்டனையை அனுபவித்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த கடைசி நாட்களிலும் அநேகர் உணர்வில்லாதவர்களாக கர்த்தருடைய வார்த்தைக்கு செவிகொடாதவர்களாக இருப்பதை நாம் காண முடியும். குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற கூட்டத்தாரின் மத்தியிலும் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு வார்த்தைக்கு இணங்க நடக்கிற ஜனங்கள், ஒருவேளை பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் மிக குறைவு என்பதை நாம் விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே மிகவும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, வரப்போகிற சம்பவங்கள் ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நாம் கடந்த வருடங்களிலே கொரோனா என்ற தொற்று வியாதி வந்தது நிமித்தமாய் எந்த ஒரு அரசாங்கமும் தூங்கவில்லை என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை அரசாங்கத்தை நடத்துகிற பிரதம மந்திரிகள், ஜனாதிபதிகள், அமைச்சர்கள் எல்லாம் ஒருவேளை என்ன நடக்கும் என்பதை அவர்கள் யூகிக்க முடியாதபடிக்கு திரணி போன ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அநேக லட்சக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் மடிந்து போன ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இது எதை குறிக்கிறது என்றால், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருவதாக பரிசுத்த யோவான் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். அப்படி என்றால் விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரோடு கூட இருக்க பழகி கொள்ளுகின்ற பொழுது, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க பழகி கொள்ளுகின்ற பொழுது, கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய இரண்டாம் வருகையிலே நம்மை அவர் காப்பாற்ற போதுமானவராக இருக்கிறார் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒரு அபிஷேகம் பெற்றவர்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இன்றைக்கும் ஜெபிக்கிற ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கும் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட, நேர்மையோடு கூட, நியாயத்தோடு கூட வாழுகின்ற ஒரு கூட்டத்தார் இருக்கிறார்கள். எனவே ஆண்டவர் நம் மீது இரக்கம் வைத்து ஒருவேளை அந்த கூட்டத்தாரோடு கூட அநேகர் சேர்ந்து கொள்ளும்படியாய் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிற தன்மையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அநேக பரிசுத்தவான்கள் உண்டு, அநேக பரிசுத்தவாட்டிகள் உண்டு. அந்த வரிசையிலே தங்களை இணைத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் அநேக நாட்களை நமக்கு கூட்டி கொடுத்து கொண்டு இருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே தானியேலை சிங்கக்கபியிலே போட்ட பின்பு ராஜா சிங்கக்கபிக்கு வந்து துயர சத்தமாய், தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறான். ராஜா தானியேலை குறித்து அறிந்த காரியம் என்னவென்றால், தானியேல் ஜீவனுள்ள தேவனாகிய ஆண்டவரை இடைவிடாமல் ஆராதிக்கிறவன், இடைவிடாமல் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவன், தினமும் 3 வேளை ஜெபிக்கிறவன் என்பதை ராஜா நன்றாய் அறிந்திருந்தபடியினாலே தானியேலை பார்த்து அவ்வண்ணமாய் கேட்டார் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். என்னும் கொலோசையர் 4:2 நாம் வாசிக்கின்ற பொழுது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தைகள் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்தோடே ஜெபத்தில் விழித்திருங்கள். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை அல்லவா மகிமைப்படுத்துகிறான். நான் ஜெபிக்கின்ற பொழுது ஸ்தோத்திர பலிகளோடு கூட கர்த்தரை நோக்கி நான் அமர்ந்திருக்க வேண்டும், கர்த்தரை நோக்கி நான் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்பதாக பரிசுத்த வார்த்தையிலே நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 6:4 நாம் வாசிக்கின்ற போது, நாங்களோ ஜெபம் பண்ணுவதில் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இனி வரும் சம்பவங்களுக்கு, இனி உலகத்தில் நடக்கப் போகிற சம்பவங்களுக்கு நாம் தப்பி பிழைத்துக் கொள்ளும்படியாய் கர்த்தரை நோக்கி பரிசுத்தத்தோடு கூட நான் இடைவிடாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும் என்பதாக வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. வேளை 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். ஏனென்றால் கடைசி நாட்களில் விசுவாசத்தை காண்பாரும் உண்டோ என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய ஜனங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசித்து அறிய முடியும். ஒருவேளை விசுவாசம் என்பது நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது எபிரேயர் நிருபம் 12ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது விசுவாசம் என்பது காணப்படாதவைகளின் நிச்சயம் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரிடத்திலே நான் அதிக விசுவாசம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியம் இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. மீண்டும் நாம் தானியேலையே எடுத்துக்கொள்கின்ற பொழுது தானியேலை சிங்கக்கபியிலே தூக்கி போட்டார்கள். ஆண்டவர் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. தானியேலை குறித்து மீண்டும் ராஜா சொல்லுகின்ற பொழுது, அதேனென்றால் அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால் அவனில் ஒரு சேதமும் ஏற்படவில்லை என்று தானியேலின் தெய்வத்தை குறித்தும் தானியேலை குறித்தும் ராஜா சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஜெபம் பண்ணி விழித்திருப்பது மாத்திரமல்ல, நான் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை விசுவாசத்தில் வல்லவர்களானார்கள். அவர்கள் விசுவாசித்து விசுவாசித்து கர்த்தரை நெருங்கி சேர்ந்தார்கள். ஒருவேளை விசுவாச வீரர்களின் பட்டியலை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாசத்திலே நான் ஒவ்வொரு நாளும் பலப்பட வேண்டும். விசுவாசத்தினாலே ஒருவேளை அதரிசனமான ஆண்டவரை நான் நெருங்கி சேர வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நாம் விசுவாசத்தில் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய விசுவாசத்தை குலைத்து போட சத்துருவாகிய பிசாசானவன் பல வழிகளிலே நம்மை நெருக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதிலே அவர் என்னை நடத்துவார், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்திலே நான் பலப்பட வேண்டும். தானியேல் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினாலே அவனில் ஒரு சேதமும் ஏற்படவில்லை. மாறாக தானியேலை சிங்கக்கபியிலே தூக்கி போட்டவர்களை ராஜா கொண்டு போய் அவர்களை போடுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்கள் அந்த கெபியின் கீழே போவதற்கு முன்பதாகவே சிங்கங்கள் அவர்களை மீறி போட்டதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கடைசி காலத்திலே நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். ஒருவேளை நாம் இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லுகிறார். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நான் நித்தமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிற அனுபவம் நமக்குள்ளே நிறைவாயிருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே தன் தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை கர்த்தருடைய நாமத்தினாலே பேதுருவும் யோவானும் ஒருவேளை குணப்படுத்துகிற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவன் வழக்கத்தின்படியே ஆலயத்தின் வாசலில் இருந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை அவனை தூக்கி சுமந்து கொண்டு ஆலயத்தின் வாசலிலே கொண்டு போய் வைத்திருந்த காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுது பேதுருவும் யோவானும் ஒருவேளை அவர்கள் ஆலயத்திற்கு செல்லுகின்ற அந்த வழியிலே அவனை பார்த்து, இவனுக்குள் விசுவாசம் உண்டென்பதை அறிந்து, ரட்சிப்புக்கு ஏற்ற ஒரு விசுவாசம் உண்டென்பதை அறிந்து அவனை பார்த்து, எங்களிடத்தில் ஒன்றும் இல்லை, பொன்னும் இல்லை, வெள்ளியும் இல்லை, ஆனால் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்ன மாத்திரத்திலே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் எழுந்து நடந்து குதித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினான் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அநேகர் ஆச்சரியப்பட்டார்கள், அநேகர் பிரமித்து போனார்கள். அப்பொழுதுதான் அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. இவனுக்குள்ளே பலத்த அற்புதங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் விசுவாசிக்கின்ற பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடு முழு நிச்சயமாய் விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருந்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். எனவேதான் வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிறானோ அவன் அசைக்கப்படுவதில்லை. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாய் இருந்தாலும் அவன் தன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையிலே பலப்படுகிற ஒரு நபராக இருப்பான் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் அடிப்படையிலே இன்னும் அதிகம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டிருங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்கள் செய்வார் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் அடிப்படையிலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது 1 யோவான் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே 28ஆம் வார்த்தை சொல்லுகிறது, இயேசுவில் நிலைத்திருங்கள், ஜெபம் பண்ணி விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், இயேசுவில் நிலைத்திருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இன்றைக்கு விசுவாச கூட்டத்தாரை நம்மில் அநேகரை பார்க்கின்ற பொழுது ஒரு மேலோட்டமான ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். நம்மில் அநேகர் நான் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், நான் கர்த்தரிடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட மாத்திரம், அதாவது இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு மாத்திரம் நம்மில் அநேகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற அனுபவங்களை பெற்றிருக்கிறோம். ஆனால் அதை காட்டிலும் வேதம் சொல்லுகிறது, நான் அவருக்குள் நிலைத்திருக்கின்ற பொழுது நான் அவரோடு கூட இருக்கிற ஒரு நபராக மாறிவிடுகிறோம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட கூடாது. ஏனென்றால் அவரில் நிலைத்திருக்கிறவன் பாவம் செய்வதில்லை. அவரில் நிலைத்திருக்கிறவன் அவர் எப்படி நடந்தாரோ அப்படியே நடக்கிறான் என்பதாக இதே அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின சுவிசேஷத்திலே, அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின நிருபத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை போல நடக்கிற ஒரு அனுபவம், இயேசுவை போல பிரதிபலிக்கிற ஒரு அனுபவம், அது நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தை குறித்தும் உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாய் இருக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தருடைய விசுவாசிகள், கர்த்தருடைய ஜனங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே, பரிசுத்த சுவிசேஷ வாக்கியத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை ஆண்டவர் சொல்லுகிறார், இரண்டு பேர் வீடுகளை கட்டும்படியாய் பிரயாசப்பட்டார்கள். ஒருவன் மணலின் மேல் கட்டினான், ஒருவன் கற்பாறையின் மேல் கட்டினான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை மணலின் மேல் கட்டினவன் பெருங்காற்றும் பெரும் மழையும் வந்தவுடன் அவைகள் அடித்து செல்லப்பட்டதை குறித்து நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். ஆனால் கற்பாறையின் மேல் கட்டினவன் அந்த பெரும் காற்று வீசினாலும் பெரும் புயல் வீசினாலும் பெரும் மழை பெய்தாலும் அந்த வீடு நிலைத்திருந்தது என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் ஆவிக்குரிய மாளிகையாய் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டி எழுப்பப்பட்டு அவருக்குள் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம், எவ்விதமான ஒரு சோதனை வந்தாலும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டு அவருக்குள்ளே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே இனி வரும் சம்பவங்களுக்கு தப்பி பிழைத்துக் கொள்ளும்படிக்கு நீங்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று சொல்லுகிறார். நான் எப்பொழுதும் கர்த்தரோடு கூட அமர்ந்திருப்போம். நாம் ஜெபித்து கர்த்தரோடு கூட காத்திருக்கிற ஒரு நபராக காணப்படுவோம். விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். எந்த ஒரு சோதனை வந்தாலும் இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்வாங்காதபடிக்கு அவருக்குள் பலமாய் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம், விசுவாசத்தில் பலமாய் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்திற்குள்ளே கடந்து வருவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவருடைய இரண்டாம் வருகையிலே நான் அவரோடு கூட இருக்கிற சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறேன். அதற்காக இந்த பூமி வாழ்க்கையிலே அல்லது இந்த கூடாரம் போன்ற டெம்பரரி லைஃபிலே நான் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருப்போம், விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். அது மாத்திரமல்ல, இயேசுவில் ஆழமாய் நிலைத்திருப்போம். ஆண்டவர் சொல்கிறார், ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். நற்சாட்சி பெற்ற ஒரு ஜனமாய் நாம் நித்தமும் வாழ்ந்து கொண்டிருப்போம். நம்மை காண்போர் நம்மிலே இயேசுவை காணட்டும், அவர்களும் விசுவாசத்தில் பலப்படட்டும், அவர்களும் இயேசுவில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அச்ச அடையாளங்களை நாம் தரித்துக் கொள்வோம். அப்பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். அது மாத்திரமல்ல, இரண்டாம் வருகைக்கு நாம் ஆயத்தப்பட்டவர்களாக ஆமேன் இயேசுவே வாரும் என்று சொல்லி அழைக்கக்கூடிய அந்த கிருபையை பெற்ற ஜனமாக நாம் மாறிவிடுவோம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உலகத்திலே உம்முடைய வருகைக்குரிய எல்லா அடையாளங்களும் நடைபெற்று கொண்டிருப்பதை நித்தமும் நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். இதிலே நாங்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். விசுவாசத்திலே நிலைத்திருக்க, விசுவாசத்திலே ஒவ்வொரு நாளும் பலப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. அது மாத்திரமல்ல, நாங்கள் உம்மிலே நிலைத்திருக்கிற அனுபவங்களை எங்களுக்கு நிறைவாய் தாரும். இந்த உலக வாழ்க்கையிலே அநேகருக்கு முன்பதாக நாங்கள் உம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக, நற்சாட்சி பெற்ற ஒரு நபராக, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் செய்வான் என்ற வசனத்தின்படியே நாங்களும் உம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக காணப்பட, உமக்கு சித்தமானவைகளை செய்ய கர்த்தர் நித்தமும் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கொர்நேலியுவை குறித்து சாட்சி கொடுத்த பொழுது நல்லவர் என்று சாட்சி பெற்றார் என்ற வார்த்தையின்படியே அநேகருக்கு முன்பதாக பரிசுத்தமுள்ள ஜனமாய் நல்லவர்களாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அது நிமித்தமாய் இரண்டாம் வருகையிலே உம்மோடு கூட இருக்கக்கூடிய சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.